தலைப்புச் செய்தி கிளிநொச்சியில் பாலத்திற்குள் மோட்டார் சைக்கிள் இருவர் உயிரிழப்பு இனி விரிவான செய்தி கிளிநொச்சி ஏ முப்பத்தைந்து பிரதான வீதியின் கண்டாவளை பிரதேச செயலகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள பாலத்தின் புனரமைப்பு பணிகள் பல வருட காலமாக கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது இந்த நிலையில் குறித்த பாலத்தின் ஊடாக முள்ளத்தீவு பரந்தன் பயணிக்கும் அதிகளவான பயணிகள் இரவு நேரத்தில் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகி வருகின்றன அத்துடன் பலர் பாலத்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளாகி காயமடைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது இத்தகைய நிலையில் அண்மைய நாளில் பரந்தன் பகுதியில் இருந்து திருகோணமலை பகுதி நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் பாலத்தின் உட்பகுதியில் விழுந்து உயிரிழந்துள்ளனர் கிழி மாவட்டத்திலே மேலும் இரண்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன இது நீண்ட காலமாக திருத்தப்படாது ஏனை முப்பத்தஞ்சு வீதியிலே பரந்தன் உள்ள தீவு மக்கள் பயணிக்கின்ற பாதை பண்டாவலை டிஎஸ்ஓஎஸ்க்கு அருகாமில் இருக்கிற அந்த பாலம் நீண்ட காலமாக திருத்தப்படாதன் காரணமாக மக்கள் இரவு நேரங்களிலே பயணிக்கின்ற மக்கள் பெரிய அசௌரியத்தை எதிர்நோக்குகின்றார்கள் நாளைக்கு நேற்றும் கூட இரண்டு பேர் திருவண்ணாமலை நிலாவளியைச் சேர்ந்த இருபத்தி மூணு வயசுடைய சாந்தன் இருபத்தொரு வயசுடைய சிம்புதரன் ஆகியோர் பயணித்த பொழுது அதிலே விழுந்து திறந்திருக்கின்றார்கள் அவர்கள் நேற்று அது முதல் உங்கள் தெரியவில்லை இது தொடர்பாக விவரங்களை அறிந்து கொண்டபோது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பாலத்தை புனிப்புக்கான திட்டம் கொண்டு வரப்பட்டது இருந்தாலும் கோவிட் போன்ற காரணங்களால் இந்த திட்டம் கைவிடப்பட்டு அந்த ஒன்றாய் எடுத்தவர் வந்து அந்த திட்டத்துக்கு உடன்படவில்லை காரணம் அதன் பின்னர் ஏற்பட்ட பொருட்களின் விலைகள் காரணமாக அந்த பொருட்கள் அந்த டெண்டரை நீப்பாற்ற வேண்டிய சூழல் வந்திருந்தது அதன் பின்னர் அந்த பாலம் தொடர்பாக மேல் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை இருந்தபோதும் இப்பொழுது அறிய முடிகின்றது கிளச்சி மாவட்ட அரசாங்கத்தை தொடரொண்டு கேட்டபொழுது அந்த திட்டம் கைவிடப்பட்டு மீண்டும் புதிய டெண்டர் கொள்வண்ணப்பட்டு அந்த திட்டமானது வருகின்ற மார்ச் மாதம் அளவிலேயே தொடங்க இருப்பதாக தெரிவித்தார் இருந்தபோதும் முன்னே அந்த அந்த ரோட்டிலே பாதித்திருந்த அந்த இரவு பயன்படுத்தப்படுவதற்கு பாதுகாப்பு சமிக்கைகள் முன்னே டெண்டர் எடுத்தவரால் போடப்பட்டிருந்த போதும் அவர் அந்த டெண்டரை இப்பொழுது டெர்மினேட் பண்ணபடியாக அதிலிருந்த மக்களுக்கு எ எச்சரிக்கையை ஊட்டுகின்ற விழிப்புணர்வு பதாதைகள் மற்றும் தடைகளை அகற்றி இருக்கின்றார்கள் அதன் காரணமாக நேற்றைய தினம் அந்த விபத்து சம்பவம் ஏற்படுகின்றது எனவே கிளிநிதி மாவட்டத்திலே ஒரு முக்கியமான பாலமாக இருக்கின்ற அந்த பாலத்தை நீண்ட காலமாக திருத்தப்படாமல் இருக்கின்றது அது ஒரு அசண்டை இனமாகவும் அதிகாரிகள் இந்த அசண்டை இனம் காரணமாக நேற்றைய தினம் இரண்டு உயிர்கள் ஆகப்பட்டிருப்பது மிகவும் வருத்தம் அளிக்கின்றது உடனடியாக இந்த விடயம் கவனத்தில் கொள்ளப்பட்டு அந்த பாதை பாதைப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் நாளைக்கு நாளைய தினம் உடனடியாக அந்த பாதையை மக்கள் பயன்படுத்தாதவாறு சமிக்கைகள் ஏற்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக கிளச்சி மாவட்ட அரசாங்கத்தை தெரிவித்திருக்கின்றார் நிறைய மக்கள் அந்த பாதையை பயன்படுத்துகின்ற பொழுது மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும் அதேபோன்று அதிகாரிகளினுடைய அசண்டை காரணமாகவும் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரிய வருகின்றது எனவே மக்களுடைய உயிர்கள் பெருமதியானது இந்த பெறுமதியான உயிர்களை பாதுகாப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் தவறும் பட்சத்தில் அவளுடைய மக்களுடைய கோபத்துக்கு அவள் ஆளாவதால் காலத்திலே பல பிரச்சினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது எனவே உடனடியாக இந்த நடவடிக்கைகள் இதுபோன்ற பல விடயங்கள் மக்களுக்காக செய்யப்பட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்